ஃபர்ஸ்ட் குழந்தைய விட செகண்ட் குழந்தை ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். ஏன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் குழந்தைய ரொம்ப பாதுகாத்து பாதுகாத்து பயந்து பயந்து என்ன பண்ணுவோம், வளர்த்துவோம். ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கும் போது 5 வயசு, ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போதே கண்ணில் எதை பார்த்துட்டு இருக்கு, ஐ see that cycle, அதில் நான் ஒரு நாள் ஏறியே ஆவன்டா நான். அப்ப அதனால அது என்ன பண்ணுதுன்னா கிளைம் பண்ணுது. குடு பிள்ளைகள்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீ யாரு? அங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும், நீ பிள்ளைனா சுதந்திரவாளி. சும்மா ஆண்டவர் என் புள்ள என் புள்ள என் புள்ள இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ இது என் புள்ள மாதிரி சொத்து எழுதுவீங்களா பாப்போம்? அப்ப நமக்கு தெரியுது, பேச்சுக்கு சொன்னேன், நீ எங்க கை வைக்கிற? சொத்துல கை வைக்கிறியா? அப்படி கர்த்தர் சும்மா விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையாலுமே சொல்றாரு, நீ பிள்ளை மட்டும் கிடையாது, பிள்ளைனா சுதந்திரவாளி. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும். நீங்க படிக்கணும்னு தான் நான் அமைதியா இருக்கிறேன். தேவனுக்கு சுதந்திரர், கிறிஸ்துவுக்கு. கிறிஸ்து யாருடைய பிள்ளை? நீங்க அவருக்கு யாரு? அப்போ ஒரு பிள்ளை எப்படி இருக்கணும்னா இயேசுவை பாரு. ஏன் தெரியுமா? கவனிங்க, இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஊழியக்காரரின் சுகத்தை, அந்த வசனம் எங்க இருக்குன்னு தெரியுமா? சங்கீதம். ஊழியக்காரர், God takes pleasure in the prosperity of his servants. ஊழியக்காரங்க யாரு? ஊழியம் செய்யறவங்களாம் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் இருந்தவங்க தான் ஊழியக்காரங்க. பழைய ஏற்பாடு ஃபுல்லா ஊழியம் செஞ்சவங்கள வேதம் என்னன்னு அழைக்குதுன்னா ஊழியக்காரன். ஊழியக்காரன், உண்மை உத்தமமான ஊழியக்காரன். எங்க இயேசு வந்தாரோ அங்கிருந்து பிள்ளைகள்ன்ற சாப்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் நானும் ஊழியக்காரன் கிடையாது. யாரு? அப்ப நான் கேட்கிறேன், ஊழியக்காரருடைய ப்ராஸ்பரிட்டிலேயே சந்தோஷப்படுவார்னா பிள்ளைகளை எப்படி வச்சிருப்பாரு? ஊழியக்காரன் செழிப்பா இருக்கணும்னு நினைக்கிற தேவன் பிள்ளை எப்படி வச்சிருப்பாரு? நீங்க ஒரு கம்பெனிக்கு முதலாளியா இருக்கிறீங்க. உங்க கம்பெனியில் ஒரு 100 பேர் வேலை செய்யறாங்க. 100 பேர் வேலை செய்யறாங்க, உங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. வேலைக்காரனுக்கே கார் வாங்கி கொடுக்குறீங்கன்னா பிள்ளைக்கு என்ன செய்வீங்க? என்ன சொல்றீங்க? இன்னைக்கும் சில முதலாளிகள் வேலைக்காரங்க கார் வாங்கி கொடுத்தான்னு பேப்பர்ல போடுறாங்க. அப்ப அவன் பிள்ளைக்கு என்ன செஞ்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் அப்படி வாழ்ந்தாருங்க, வேலைக்காரரு. இன்னைக்கு நான் புள்ள, இன்னைக்கு நான் புள்ள. இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா ஆபிரகாம் லெவல் வர்றதுக்கே முயற்சி செய்யறோம். இல்ல இல்ல, அது வேற கேட்டகரி, நீ வேற கேட்டகரின்றார். பழைய ஏற்பாட்டில் வேலைக்காரர்கள், இன்றைக்கு நீங்கள் பிள்ளைகள். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவனுடைய. அப்போ இதை சிலரால் ஏத்துக்க முடியாது. கர்த்தர் உங்க கண்களை திறக்கட்டும், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். கிறிஸ்துவுக்கு நான் உடன் சுதந்திரர் அப்படின்னா you are brothers to Christ. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல். குமாரனை பத்தி என்ன சொல்லுது? ஒரே பேரான, ஒன்லி பிகாட்டன் சன், ஒரே பேரானன்னு சொல்லுது. ஆனா நிருபங்கள்ல ஒரே பேரானான்னு சொல்ல உங்களுக்கு தெரியுமா? நிருபங்கள்ல பவுல் இயேசு என்ன தெரியுமா சொல்றாரு? முதற் பேரானார். யாரு?
ஏன் முதற் பேரானவர்னு சொல்லணும்? ரெண்டாவது குழந்தை பிறந்துருச்சுன்னா இது ஃபர்ஸ்ட் குழந்தை. இது இயேசு பிறந்தப்ப அவர் தாங்க ஒரே குழந்தையா இருந்தாரு. ஆனா அவர் மரித்து சபையை பெற்றெடுத்தார் பாருங்க. இப்ப முதற் பேரானவர் ஆயிட்டாரு. நம்மெல்லாம் அவருடைய உடன் சுதந்திரர் ஆயிட்டோம். ஓகே, இப்ப சர்ச்சுக்கு நான் சொல்ற சிலதை மனசுல வாங்கிக்கோங்க. அடுத்தது ஒரு பகுதியிலிருந்து முக்கியமான வெளிப்பாடை சொல்லணும். அதுக்கு தான் போக ட்ரை பண்றேன், போக முடிய மாட்டேங்குது. ஒரு வீட்டில் ஃபர்ஸ்ட் குழந்தைங்க வேகமாக வளருமா, செகண்ட் குழந்தைங்க வேகமாக வளருமா? ஃபர்ஸ்ட் குழந்தைன்றாங்க, அவங்களுக்கு ஒரே குழந்தை, அதனால தான் ஃபர்ஸ்ட் குழந்தைங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குழந்தைய விட செகண்ட் குழந்தை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் குழந்தைய ரொம்ப பாதுகாத்து பாதுகாத்து பயந்து பயந்து என்ன பண்ணுவோம், வளர்த்துவோம். ஃபர்ஸ்ட் குழந்தைய அப்படியே ஐயோ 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 விழுந்துறப்போ ரெண்டாவது குழந்தை அதெல்லாம் வந்துருவா விடுங்க. ஏன்னா ரெண்டாவது குழந்தை அடிபட்டு எந்திரிச்சு வந்துடும். ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கும்போது 5 வயசு, ரெண்டாவது குழந்தை 3 வயசுலேயே அந்த சைக்கிள் ஏறிச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும்போது வீட்டில் என்ன இல்லை, ரெண்டாவது குழந்தை பிறக்கும் போதே கண்ணில் எதை பார்த்துட்டு இருக்கு, ஐ see that cycle, அதில் நான் ஒரு நாள் ஏரியா ஆவண்டா, நான் ஏரியா. அப்போ ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு என்னெல்லாம் நீங்கள் மெது மெதுவாக வாங்கி கொடுத்தீங்களோ இது பிறக்கும் போதே கண்ணை சுற்றி இருக்குது. அப்போ அதனால் அது என்ன பண்ணுதுன்னா கிளைம் பண்ணுது, குடு. ரெண்டாவது குழந்தை ஃபர்ஸ்ட் குழந்தை இப்போ வாங்கி கொடுக்கறதுலாம் அதுக்கு இப்போவே நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கூலுக்கு இன்னும் போகல ரெண்டாவது குழந்தை, ஆனால் ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி இதுக்கும் கலர் புக் வாங்கி கொடுக்கணும். அப்போ ரெண்டாவது குழந்தை ஏன் அப்படி வேகமாக வளருது? காரணம் என்ன? முன்னாடி ஒருத்தர் வளர்றத பார்த்துருச்சு, அதனால என்ன பண்ணுது? இப்போ நான் சொல்றேன், நீங்களும் நானும் வேகமாக வளரணும். ஏன் தெரியுமா? முன்னாடி ஒரு இயேசு போயிருக்கிறாருங்க, அவர் செல்வ செழிப்பா வாழ்ந்திருக்கிறாருங்க, ஒரு குறை இல்லாம வாழ்ந்திருக்கிறாருங்க, நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டு வாழ்ந்திருக்கிறாருங்க. அவரை பார்த்து பார்த்து நீ உடன் சுதந்திரவாளின்ட்டாரு. நீ வந்து ஸேகண்ட் Class கிடையாது, கோஹேர்ஸ். உடன் சுதந்திரவாளி வேற, ஸேகண்ட் Class வேற. உடன் சுதந்திரவாளினா கூட, ஸேகண்ட் கிளாஸ்னா கீழே. இப்ப கூட பாருங்களேன், உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரும்படி செய்து. ஆமா.